காரணத்தினால நம்ம ரோஹிணி வந்து ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்காங்க, மண்டையை பிச்சிட்டு இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். ஏன்னா எப்படி ஆண்டி வந்து வாபஸ் வாங்கினாவ, ஏதோ ஒரு காரணம் இருக்கு, என்ன காரணம் தெரியல. ஒருவேளை முத்து மிரட்டியிருப்பாரோ, இல்லைன்னா ஆள் வச்சு வேற யாரோ மிரட்டியிருக்காங்களா ஆண்டியா, இல்லாட்டினா ஆண்டிக்கு எதுவும் ஒரு காரணம் இல்லாம வாபஸ் வாங்க வாய்ப்பே கிடையாது. மீனாவோட குடும்பத்தையே கேவலப்படுத்தணும், கஷ்டப்படுத்தணும், அது மட்டும் இல்லாம முத்துவும் மீனாவும் வீட்டை விட்டு விரட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிடிவாதமா இருந்தாங்களே, எப்படி கேஸை வாபஸ் வாங்கினாங்கன்னு தெரியலையே, தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணி நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம மீனாவோட குடும்பமே விஜயாவை பார்க்க பார்வதி வீட்டுக்கு போறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம மீனாவோட குடும்பமே இப்ப நம்ம விஜயாட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. அது மட்டும் இல்லாம சத்யாவை கேஸ்ல இருந்து வாபஸ் வாங்கின காரணத்தினால நன்றின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம விஜயா வந்து எதுவுமே சொல்லாம சைலண்டா இருக்காங்க, அது கோவத்துல இருக்காங்க. இதை பார்த்தா முத்து என்ன பண்றாங்க அப்படின்னா, மன்னிப்பு கேட்டாச்சுல, வந்ததெல்லாம் நீங்க முடிச்சிட்டீங்களா, மன்னிப்பு கேட்டே நன்றி சொல்லிட்டு அதெல்லாம் இப்ப முடிஞ்சுதா, மீனா அவங்க அம்மாவை கூட்டு நீ வீட்டுக்கு போ, நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அம்மா நீங்க வீட்டுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம விஜயா வந்து நான் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பிடிவாதமா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே நம்ம முத்து வந்து பார்வதிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜயா வந்து வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொன்ன காரணத்தினால நம்ம முத்து வந்து விஜயாவை கொஞ்சம் பயங்காட்டி விடுறாங்க. அந்த பயத்து காரணத்தினால வேகமா ஓடி வந்துருந்தாங்க நம்ம விஜயாவும் அண்ணாமலை வீட்டுக்கு. இன்னொரு பக்கம்னா நம்ம ரோஹிணி வந்து எப்படியாட்டு கண்டுபிடிக்கணும், ஆண்டி எதுக்காண்டி கேஸை வாபஸ் வாங்கினாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ ஃப்ரெண்டுகிட்ட புலம்பிட்டு இருக்காங்க. அந்த சமயம் என்ன ஆகுது அப்படின்னா, சிட்டி வந்து நம்ம ரோஹிணிக்கு கால் பண்ணி மிரட்டுறாங்க. நீ ரெண்டு லட்சம் தாரியா தரலையா, தந்தாதான் அவனை நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போக முடியும், இல்லைன்னா அவன் செத்து போயிருவான், நான் செத்து போயிட்டா போலீஸ் என்னைய பிடிக்க நான் உன்னைய மாட்டி கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி பயம் காட்டுறாங்க. நம்ம ரோஹிணி ஐயோ நான் ரெண்டு லட்சம் ரெடி பண்றேன், கொஞ்சம் பொறுத்துக்க, அவனை பாத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இனி ரெண்டு லட்சத்துக்காண்டி என்ன பண்ணன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணி வந்து மண்டையை பிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எப்படியாட்டு விஜயா வந்து கேஸை வாபஸ் வாங்கின காரணம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கவும் நினைக்கிறாங்க நம்ம ரோஹிணி. அது மட்டும் இல்லாம விஜயா ரெண்டு லட்சம் வாங்கிட்டு தான் இந்த கேஸை வாபஸ் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் நம்ம ரோஹிணிக்கு தெரிஞ்சாலோ, அந்த ரெண்டு லட்சம் எங்க இருக்குன்னு தெரிஞ்சாலோ கண்டிப்பா ஆட்டையை போட்டு நம்ம சிட்டி கிட்ட கொடுக்க தான் போறாங்க. களவாணி பட்டத்தை நம்ம ரோஹிணி வந்து நம்ம மீனாக்கு கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.